இல்லை, அது வந்து கீழடி வந்து தொடர்ந்து ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையாக இருந்து கொண்டே இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம், அது வந்து ஒரு அடிப்படை உண்மையை வந்து பேசுகிறது, அல்லது ஒரு அடிப்படை உண்மையை நிறுவுகிறது. வரலாற்றின் அது ஒரு புதிய மைல்கல். அதுதான் என்னன்னா வந்து இந்தியாவினுடைய முதல் நகர நாகரிகம் ஹரப்பா மொகஞ்சதாரோ. அதற்கு பிறகு இரண்டாவது நகர நாகரிகம் சிந்துவெளி, கங்கைவெளி பகுதிகளில், கங்கை நதி படுகையிலே உருவானது, மகத பேரரசு காலத்திலே உருவானது. அது கிமு 5ஆம் நூற்றாண்டை சார்ந்தது என்பது இதுவரைக்கும் நிரூபிக்கப்பட்டிருக்கிற உண்மையாக வரலாற்று ஆற்றாளர்களால் பார்க்கப்படுகிறது. இப்பொழுது அதே கிமு 5ஆம் நூற்றாண்டில், இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு 100-200 ஆண்டுகளுக்கு முந்தி கூட தமிழ்நாட்டில் தென்னிந்தியாவில் வைகை கரையில் ஒரு பெரிய நகர நாகரிகம் இருந்தது என்பது நிரூபிக்கப்படுகிறது. அப்படின்னா ரெண்டாவது நகர நாகரிகம், சிந்துவெளிக்கு பிறகான நகர நாகரிகம் வந்து தமிழ்நாட்டிலே உருவாகிவிட்டது என்ற உண்மை என்பது இவர்கள் இன்றைக்கு மிக மையப்படுத்தப்பட்ட தத்துவத்துறையிலும் வரலாற்று துறையிலும் அரசியல் துறையிலும் இந்துத்துவா மையப்படுத்துகிற விஷயம் வேத நாகரிகம், வேத பண்பாடு, வேத காலம், வேத காலத்தின் பொற்கால அரசியலை மீண்டும் நாங்கள் கொண்டு வருவோம் என்பதுதான். அதனால்தான் நாடாளுமன்றத்தில் 1000 ஆண்டுகளுக்கு பிறகு இருள் அகற்றுகிறேன் என்று பிரதமர் மோடியால் பேச முடிகிறது. 1000 ஆண்டு இருள் என்று அவர் என்ன சொல்றாருன்னு நமக்கு தெரியும். வேதகால நாகரீகம் தான் இந்தியாவின் நாகரீகமாக, வேத பண்பாடு தான் இந்திய பண்பாடாக இவர்கள் நிலைநிறுத்துகிற பொழுது அந்த வேதகால பண்பாடு பேசுகிற எந்த கடவுளர்களும் எந்த சமய அடையாளமும் இல்லாமல் அதற்கு முன்பே ஒரு செழித்தோங்கிய நாகரீகம் தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறது என்பது இவர்கள் சொல்லுகிற அடிப்படையவே தகர்க்கிற உண்மையாக கீழடி உண்மை இருக்கிறது. எனவே தான் கீழடிக்காக, கீழடியின் உண்மை வெளிவரக்கூடாது என்பதற்காக 8 ஆண்டுகள் விடாமல் ஒன்றிய அரசு போராடுகிறது. அந்த கீழடிக்கு வந்து செலவு செய்த தொகை வந்து அதிகபட்சம் 1 கோடி ரூபா தான் அந்த தொல்லியல் துறைக்கு அவங்க செலவு பண்ணதாரு, அந்த ஆய்வுக்கு அவங்க செய்த செலவு. ஆனால் அந்த உண்மையை மறைக்க ஏறக்குறைய இன்னைக்கு வந்து 100 கோடி கூட செலவு பண்ணிருக்கலாம். அத்தனை வழக்குகள், அத்தனை வழக்குகள், அவ்வளவு பிரச்சனைகள் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் வந்து இந்த அறிக்கையை வெளிவரக்கூடாது என்பதில் வந்து அவ்வளவு கவனத்தோடு இருக்கிறாங்க. அதனால தான் நாங்கள் வந்து பல முயற்சிகளும் செய்துக்கிட்டு தான் வந்து நாடாளுமன்றத்திலே கேள்வி எழுப்பி அதை வந்து நாடாளுமன்ற அமைச்சரினுடைய உறுதிமொழியாக மாற்றி உறுதிமொழி குழுவுக்கு அந்த கேள்வியை கொண்டு வந்திருக்கிற பொழுது இப்பொழுது மீண்டும் வந்து திருத்தி அனுப்பணும் அப்படின்னு சொல்லி திருத்த வேண்டும் என்று கொடுத்துருக்குறாங்க. அது நம்ம அவரும் அந்த துறையினுடைய அறிஞர், அந்த ஆய்வை நடத்தி அமர்நாத் ராமகிருஷ்ணன், இதை நான் திருத்த முடியாது, இது நான் கண்டுபிடித்த உண்மையை உங்கள் அதிகாரத்துக்கு கீழ்ப்படிய வைக்க முடியாது என்று அவர் தெளிவாக சொல்லிவிட்டார். எனவே தான் நீங்கள் திருத்தத்தை யாரிடம் கேட்கிறீர்கள், எதற்கு கேட்கிறீர்கள் என்று நாம் சொன்னோம். நிச்சயமாக கீழடியினுடைய அகழாய்வு முடிவுகள் தொல்லியல் துறையால் வெளியிடப்பட வேண்டும். அது சொல்லுகிற உண்மையின் அடிப்படையில் இந்திய வரலாறு மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய கருத்து.